ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னை வந்து நீங்கள் வந்து சொல்லிடுறீங்க, ஆனால் வந்து அதுக்கான இதை வந்து நான் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து சொல்லணும் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்குறதுங்கிறது ரொம்பவே தவறு அப்படின்னோடனே, சரி விடுங்க, நான் அதை பற்றியெல்லாம் பேச விரும்பலை. ஏன்னா நம்மளால் வந்து ஒருத்தரை வந்து எந்த அளவுக்கு வந்து சமாளிக்க முடியுதோ அந்த அளவுக்கு தான் சமாளிக்கலாம். அதுக்கு மேலே நம்மளால் யாரையும் சமாளிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்புகிறோம் அப்படிங்கிறத தாண்டி எதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியில்லை அப்படிங்கிறது தான் ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி ஓகே, நீங்களாம் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத பண்ணாத, எல்லாமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக தான் வந்து இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து சரியாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும். போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் அதையெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கான இது வந்து நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம அவங்கக்கிட்டேயே வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதுக்கு வேறு எதையும் வந்து சொல்லக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன் பண்ணுறேன். எனக்கு வந்து ஆனால் அதையெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இது வந்து நம்மளுக்கான இது இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நான் வந்து எப்போதுமே அவங்கக்கிட்ட நான் வந்து சொல்லியிருக்கேன். என்னை விட்டுட்டு நீங்கள் வந்து வேறு யாரையும் வந்து இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இல்லை. நீங்கள் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு அதை தான் அவங்கவுங்க வந்து செய்கிறதுக்கான இதை நீங்கள் தான் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை பற்றி நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. வேறு வேறு விஷயங்களில் வேறு வேறு இதை வந்து நம்ம பார்த்துக்கணும் பண்ணணும், அவ்வளோதானே தவிர நம்ம கையில் எதுவும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நீங்கள் வந்து எப்பொழுதுமே எதையுமே வந்து சரி சரியில்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்மளுக்கு எப்போ ஒரு விஷயம் கிடைக்கிதோ அதில் வந்து எல்லாமே நம்மளுக்கு சரியாக கிடைக்கிது அப்படின்னு நினைக்கணும். அது சரியில்லாதப்போ அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணுறேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எப்போவுமே நம்மளுக்கு கிடைக்கிறதோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளை வந்து சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை நம்ம தான் வர வச்சுக்கணும். மற்றவங்க நம்மளுக்கு வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க பண்ண மாட்டாங்க. நம்ம தான் நமக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இப்போ ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே நம்ம கையில் எதையும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்பிக்கையாக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம வந்து சரியாக செஞ்சோனாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து யாரையும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து விட்டு கொடுத்துட முடியாது. சரி சமமாக வந்து ஒருத்தவங்கள வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியுது அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டான ஒரு வே தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அதில் என்ன விஷயம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நானுமே யோசிக்கிறேன். எதுவுமே வந்து நம்மளுக்கு சரியில்லாத போது நம்மளுக்கு அதெல்லாம் கரெக்டாக இல்லாத போது நம்ம அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு தான் முடிவு எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து சரி பண்ணிக்கிறேன். நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நினைக்க வேண்டாம். அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சமாளிக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் ஒரு இது பண்ணி கொடுக்கணுமே தவிர நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து.